வணக்கம். இப்பதிவினை முதற்தடவை பார்ப்பவர்கள் அல்லது பார்க்க தவறியவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்கும்படி தயவுடன் கேட்டுக்கொள்கிறேன். தத்துவங்கள். நீ ஒரு துளி எண்ணெய். மனிதனை மதிக்கத் தெரிந்தவன் மனிதனாக வாழ்கிறான். பிறரை இழிவாக நினைக்கிறவன் உன் நாளைய நிலையை நினைவில் வைக்க மாட்டான். உலகத்தையே மூழ்கடிக்கும் கடல் கூட ஒரு துளி எண்ணெயை மூழ்கடிக்க முடியாது. உனக்கு இருக்கும் மதிப்பு, அறிவு, தன்மை எதுவும் யாராலும் அழிக்க முடியாது. எத்தனை பெரிய சூழ்நிலை வந்தாலும் மிகவும் வலிமையானது மேலேதான் மிதக்கும். அது நீயும் தான். அதை புரிந்து கொள். யாரையும் குறைவாக எடை போடாதே. நீயே நாளை அந்த நிலையை சந்திக்க வேண்டியிருக்கும். இன்று அவன், நாளை நீ ஆகலாம். உலகம் எப்போதுமே மனித மதிப்பை பார்த்துத்தான் உன்னை அணுகும். அதை நீயே கையில் எடுத்துக்கொள். வெறும் நிலை, பணம், புகழ் ஒருவரின் மதிப்பை தீர்மானிக்காது. அவன் உள்ள ஒளிதான் அவனை உயர்த்தும். அழகும் அறிவும் அணிகலனும் கடந்து போகும். ஆனால் மனித மதிப்பு மட்டும் வாழ்க்கையில் நிலைத்திருக்கும். நீ பெரிய நிலைக்கு கடந்து போனாலும் மற்றவரை மதிக்காத நிலைக்கு போகாதே. ஏனென்றால் ஒரு நாள் மீண்டும் கடலில் விழுந்தால் மிதக்க நமக்கு கூட யாரும் இல்லை. உலகம் எப்படி இருந்தாலும் உன் தன்மையை நீ இழக்காதே. மழை வந்தாலும் கடல் நிலை மாறும். ஆனால் எண்ணெய் மட்டும் மேலேதான். மற்றவர்களை மதிக்கிற வழக்கத்தை வளர்த்து வை. அதுதான் உன் வாழ்வை உயர்த்தும் உண்மையான சொத்து. உலகம் உன்னை மதிக்கும். யாரையும் நிறைவாக நினை குறைவாக நினைக்காதே. உலகமே உன்னை வீழ்த்த முயன்றாலும் நீ ஒரு துளி எண்ணெயைப் போல் மேலே மிதந்து காட்ட முடியும். அது உன்னால் தான் முடியும். நினைவு வை, மற்றவனது மதிப்பை மதிக்காதவன் ஒரு நாள் தானே மதிக்கப்பட மாட்டான். நன்றி, வணக்கம்.